ஏ இது வந்துட்டா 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 வந்துடா அங்கே இருக்கு வந்து வந்துட்டேன் மாமா. மாமா ஒரு ரூபா ஒரு ரூபா கொடு மாமா.
ஏய் போடா
மாமா அன்னைக்கு குத்தல அந்த ஒரு ரூபா கொடு மாமா. போ அதுதான் போனோம். இருடா இருடா வந்துட்டா வந்துட்டா அது கெஸ்ட்.
எலி குத்தா.
ஏ கொஞ்சம் இருடா மாமா. அன்னைக்கு குத்தல மாமா உனக்கு ஒரு ரூபா வீடு வாங்கணும்னு சொல்லிட்டு கம்மியா இருக்கிறா ஒரு ரூபா கொடுன்னு சொன்னல அந்த ஒரு ரூபா
ஏ அன்னைக்குதான் தேன் மிட்டாய் கொடுக்கல உனக்கு.
மாமா அது நீ பாசமா தானே குத்த
என்ன அது பாசமா குத்த மோசமா குத்தன்னு?
மாமா.
போடா.
இல்ல மாமா குடும்பமா நீ மாமா நீ குடும்பமா நீ ஒரு வெறுப்பத்தி நேர அம்மா நீ குடும்பமா நான் போன அர்ஜென்டா.
ஏய் போட்டேன்னா போடா போட்டனா
அம்மா நான் ஏன் காசு கேட்கறேன் உனக்கு என்ன மாமா பிரச்சனை உனக்கு? குடும்பமா நீ முதல்ல காசை மாமா இதுல டென்ஷன் ஆனச்சுக்க அத்தைகிட்ட சொல்றேன் நான் போயிட்டு அந்த அந்த ஆண்டி வீட்டு போன பத்தியா சொல்றேன் நானு.
சும்மா காசு கேட. ஏய் இருக்கிற குழந்தை ஆச்சு மூணு இஞ்செல்லாம் வச்சிருவேன்.
மாமா வெறுப்பேத்தாத, உண்மை சொல்றேன் வெறுப்பேத்தாத. ஒரு ரூபா குடுமாமா பசங்க. மாமா குடும்பமா நான் வேற அர்ஜென்டா போனா நீ வெறுப்பேத்தாத மாமா நீ.
ஏய் போடா அப்படி.
மாமா இப்ப பசங்க வெயிட் பண்றேன் மாமா.
ஏய் ஆச்சு மூணு இதெல்லாம் வச்சிருவேன். போடா.
என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை?
அண்ணே ஒரு ரூபாய் நீங்க வாங்கினாருண்ணா தர மாட்டேறாருண்ணா. இப்ப நான் அர்ஜென்டா வெளியே போனோம் காசு தர மாட்டேறாரு.
இவ்வளவு பெரிய மனுஷனா இருக்கிற சின்ன பையனை போய் காசு சொன்ன வெக்கமா இல்ல உனக்கு? இவ்வளவு வயசாகுது, பெரிய மனுஷன் தானே.
கேட்டு வாங்கிட்டாங்கண்ணே.
இந்தப்பா
மாமா போயிட்டு ஒரு ஐம்பது இதோ ஒரு நூறு அடிக்கடி போடலாம்.
சரி அப்ப சைடு என்னடா பண்றது?
இது
I never really know what's going on.
Hello அண்ணா வணக்கண்ணா. அண்ணா நான் ஊர்ல இருக்கேண்ணா. ஆமாண்ணா வந்து ரெண்டு நாள் ஆகுதுண்ணா. நான் வந்து கொடுத்துட்றேண்ணா. சரிண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
மாமா சொல்ல அவ்வளவுதாங்கிறாரு. மாமா கொஞ்சம் வெளியே வா மாமா. இந்த வர பாரு
என்ன மாப்பிள?
இதோ உன்னை பாட நேரம் மாமா. அதான்
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி, மாட்டிக்கினா.
என்ன பேசி வாங்கிக்கங்க அந்த பத்து பர்சன்ட் வரமாமா.
தம்பி தம்பி நெல்லுப்பா நெல்லுப்பா நெல்லுப்பா. நல்லா ஒரு பெரிய மனுஷன் தானே. போன் போட்டா போன ஊர்ல இருக்கிறேன் அங்க இருக்கிறேன் எங்க ரெண்டு குத்துக்கள் மாதிரி நின்னுக்கிறா. மான மரியாதை இல்லை. எத்தனை வாட்டி காசு கொடுத்த போன் போட்டு எடுக்குது இல்லை.
என்ன நீங்க என்ன பேசிக்கிங்க அந்த பத்து பர்சன்ட் மட்டும் கொடுத்துருங்க நான் போறேன்.
ஆ ஆ
டேய் டேய் என்னது இந்த பத்து பர்சன்ட்?
அதுவா மாமா இவர் உனக்கு போன் பண்ணிடுறாரு போல இருக்கு காசு வாங்குறதுக்கு. நீ வேற ஊர்ல இருக்கிறேன்னு சொல்லிக்கிற போல இது. அண்ணத்தை கொஞ்சம் சோகமாயிட்டாரு. சரி நான் என்ன பண்ணேன், அவருக்கு எங்க ஊருக்குலாம் போற வேலை சும்மா வீட்டுல வெட்டியா தான் இருப்பேன்னு சொல்லிட்டு நான் தான் கூட்டு வந்து காட்டுறேன்.
இது உன் வேலை தானா?
ஆமாமா என்ன பார்த்து பேசி வாங்கிக்க பத்து பர்சன்ட் கொடுத்துரு.
நல்லா இருடா.
வெக்கமா இல்லை இல்லை. வாங்கின காசை கொடுக்குது. வாட்டி வந்து வீட்டான வந்து போன் எடுக்கிறது கிடையாது, கொஞ்சம் கூட புத்தி கிடையாது. வந்து குத்துக்கள் மாதிரி இருக்கிற எப்ப காசு கொடுக்க போறேன்?
நல்லா செஞ்சுட்டு போய்க்கிறான் பத்தியா.
அப்போ ஊருல போய் பார்க்கணும் மாமா, எல்லாரையும் போய் பார்த்து நல்லா விசாரிக்கணும். இதுவே தெரியல எனக்கு.
அப்படியா?
அக்கா அக்கா
ஆ வணக்கம்ப்பா.
டேய் டேய், யார் அவங்க?
யாருக்கு தெரியும் மாமா? ஒரு நாலு பேரை பார்த்து சும்மா அக்கா அப்படின்னு போடணும். அப்போதான் அவங்க நாலு பேர்கிட்ட சொல்லுவாங்க, புரியுதா? அப்போ ஓட்டு இன்க்ரீஸ் ஆகுது.
ஓ
ஓ அந்த பையனாப்பா, நல்ல பையன்பா, எப்பவுமே மரியாதையா பேசுவான்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ,
இதெல்லாம் தெரிஞ்சுக்க மாமா, எப்படிதான் நீ அந்த ஊர்ல சுத்தி நின்னுறியோ.
நம்ம கவுன்சிலர் பையன் இல்ல?
ஆமா.
எல்லா லேடிஸையும் வாங்க வணக்கம்ன்றான், எல்லாம் வணக்கம்ன்றாங்க.
ம்,
இப்ப பாரு, நான் சொல்றேன் பாரு, கெத்து காட்டுறேன் பாரு. ஆமா
என்னங்க
என்ன ஆமா என்ன வந்துட்டாங்க.
நீ தான் ஒன்று கேல கெத்தா இல்லைச்சா சொன்ன வந்துட்டாங்க.
என்னங்க என்ன கூப்பிட்டீங்க?
என்னத்த பதில் சொல்ல போறேன்னு தெரியலையே, இவன் வேற கோத்து விடுறானே.
அட
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது? தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்துட்டு நம்மளை இறக்கி விட்டு வெடிக்க பாக்குறானே.
வண்டி சார் ஆளு நின்று நிற்கிறேன்.
அந்த பையன் வாங்கன்னா வணக்கம் வச்சாங்க, நான் வாங்கன்னா புஷ்குன்னு வந்துட்டாங்க.
என்ன சிறான மொக்க போல இருக்குது. கா அக்கா.
ஆ சரி.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில. நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.